யூனிட் ஒன் அறிவியல், அனைத்து ஸ்கூல் புக்குமே இதுக்கு படிச்சுக்கணுங்க. ஆறுலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும். இதுக்கு மட்டும் இல்லை, பொதுவாக எல்லா யூனிட்டுக்குமே இது பொருந்தும். ஃபஸ்ட்டு இதை நம்ம முடிச்சிடணும். அடுத்தது தமிழ்நாடு கெரியர் சர்வீஸ் வெப்சைட்டில் இருக்கிற நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் ரிலீஸ் பண்ண மெட்டீரியல்ஸ், இதுவும் நம்ம சிலபஸில் கவர் ஆகிறது எல்லாமே இதில் நம்ம பார்த்து வச்சுக்கணும். இதுவும் முக்கியங்க. அடுத்தது யூனிட் டூ இந்திய புவியியல், இதுக்குமே ஸ்கூல் புக்ஸ் தான் எனஃப். ஏன்னா ரொம்ப கம்மியான கொஷின்ஸ் தான் கேட்குறாங்க. இதுக்கு நம்ம அவுட் சோர்சிங்லேருந்து நிறையா படித்து டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம். இது இல்லாமல் ஒரு அட்லஸ் ஒன்று பார்த்துக்கோங்க, புவியியல் வரைபடம் ஒன்று பார்த்துக்கோங்க. அடுத்தது யூனிட் த்ரீயில் இந்திய வரலாறு, இந்திய தேசிய இயக்கத்தின் வரலாறு மாணிக்கவேலு அவர்கள் எழுதிய புத்தகம். அடுத்தது இந்திய விடுதலை போராட்டம் கா வெங்கடேசன் அவர்கள் எழுதிய புத்தகம். அடுத்தது சுதந்திரத்திற்கு பின் இந்தியா, அதுவும் கா வெங்கடேசன் அவர்கள் எழுதிய புத்தகம். வரலாறுக்கு நிறையா புக்ஸ் இருக்குங்க. அடுத்தது நாலாவது புத்தகம் இந்தியாவில் பிரிட்டிஷ் ஆட்சியும் விடுதலை போராட்டமும், சங்கர் சரவணன் எழுதின புக்கு. அடுத்தது இந்திய கலை வரலாறு கோ தங்கவேலு எழுதிய புத்தகம். அடுத்து நவீன கால இந்தியா பிபின் சந்திரா எழுதிய புத்தகம். யூனிட் ஃபோர் இந்திய அரசியலமைப்பு, இந்திய அரசமைப்பில் பேராசிரியர் சந்திரசேகர் எழுதின புக்கு. அடுத்தது யூனிட் ஃபைவ் இந்திய பொருளாதாரம், இந்திய பொருளாதாரம் முக்கிய கருத்துக்கள் சங்கர் கணேஷ் கருப்பையா அவர்கள் எழுதிய புத்தகம். அடுத்தது யூனிட் ஃபைவ்லேயே தமிழ்நாடு நிர்வாகம், தமிழ்நாடு அரசாங்கம் நிர்வாகம் ஆளுகை கா வெங்கடேசன் அவர்கள் எழுதிய புத்தகம். அடுத்தது யூனிட் சிக்ஸ் தமிழ் சமூகமில் தேவிராவின் தமிழ் இலக்கிய தகவல் களஞ்சியம், இதுவே போதுங்க. இதில் இது ஓரளவுக்கு படிச்சிட்டோம்னாவே நம்ம ஒரு அஞ்சு கொஷின்ஸ்க்கு மேலே ஆன்சர் பண்ணிடலாம். யூனிட் சிக்ஸ் தமிழக வரலாறு, தற்கால தமிழ்நாட்டு வரலாறு கா வெங்கடேசன் அவர்கள் எழுதிய புத்தகம். அடுத்தது அளவுத்திறன் மற்றும் பகுத்தறிவு, மேக்ஸுக்கு ஆர்எஸ் அகர்வால் புக்கு அளவுத்திறன் அந்த புத்தகம். அடுத்தது புறநிலை எண்கணிதம், அதாவது ரீசனிங்னு சொல்லுவோம், அதுக்கும் ஆர்எஸ் அகர்வால் புத்தகமே பார்த்துக்கிட்டாவே போதுங்க. இது ரெண்டு புத்தகமும் பார்த்துக்கிட்டோம்னாவே நமக்கு மேக்ஸிமம் எல்லா டாப்பிக்குமே இதிலே கவர் ஆயிரும். Thank you for வாட்சிங்.